ஐயா, சிம்ம ராசிக்கு ஆல்ரெடி அங்க கேது இருக்காரு. இப்ப குரு அதிசார பயிற்சி என்னென்ன பலன்களை தரப்போகுது?
தன்னோட வாழ்க்கை பாதைய தானே செதுக்கி வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகள்ல முக்கியமா இருக்கக்கூடியது சிம்ம ராசிக்காரர்கள். எவ்வளவு பெரிய சவால்களா இருந்தாலும் அதை சாமர்த்தியமா ஜெயிக்கக்கூடிய துணிவு அவர்களுக்கு இருந்தது. இறைவனுடைய அருளோடு ஒரு சுபகாரியம், கெட்டி மேல சத்தமோ அல்லது ஒரு மங்கள வாத்தியங்களோ முழங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். உடல் ரீதியா மன ரீதியா சிகிச்சை எடுத்துக்கிட்டவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ஒரு இப்போ பாஸ்ட் மூணு வருஷத்துல கண்டிப்பாக ஒரு காதல் தோல்வி ஏற்பட்டிருக்கும். ஆஹ் இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா மது, மாது, சூது இது என்டர்டைன் பண்ணும் இந்த காலகட்டம்.
ம். பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது? சிம்மராசி பெண்களுக்கு
சிம்மராசிக்காரர்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவருடைய அட்வைஸை தயவு செஞ்சு இந்த காலத்துல கேட்கக்கூடாது.
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம். சுகமே சொல்லுங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா, சிம்ம ராசிக்கு ஆல்ரெடி அங்க கேது இருக்காரு. இப்ப குரு அதிசார பயிற்சி என்னென்ன பலன்களை தரப்போகுது?
சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல யார் எதிர்பார்த்தாங்களோ இல்லையோ, இவங்க ரொம்பவே அதிகமா எதிர்பார்த்திருப்பாங்க. ஏன்னா அந்த அஷ்டம சனி அஷ்டம சனின்னு இவர்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பாங்க சார். சோ அப்படி இருக்கும் பொழுது இது வரைக்கும் ராசிக்கு பதினொன்னாவது இடத்துல லாபஸ்தானத்துல குரு பகவான் இருந்தாரு. இப்ப அதிசாரமா பன்னெண்டாவது இடமான விரயஸ்தானத்துக்கு வராரு. பன்னெண்டுல குரு வராரு, மறையிறாங்களே அப்படின்னு சொல்லி சிம்மராசிக்காரர்களுக்கு இயற்கையில ஒரு பயம் இருக்கும். பட் உண்மையை சொல்லணும்னா அதை நினைச்சு அவங்க பயப்படவே வேணாம்.
ம். ம்.
ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனை அதிபதியாக கொண்டவர்கள். நம்ம பல விஷயங்களை பேசியிருப்போம். அதுல குறிப்பா பார்க்கும்பொழுது பார்த்தா சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே தன்னோட வாழ்க்கை பாதைய தானே செதுக்கி வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகள்ல முக்கியமா இருக்கக்கூடியது சிம்ம ராசிக்காரர்கள் சார்.
அஜித் சொன்ன மாதிரி சொல்றீங்க.
ஏன்னா சிம்மம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சிங்கன்றது தனிப்பட்ட வாழ்க்கை முறைன்னு சொல்லுவாங்க. தான் வாழ்க்கையை தானே தான் போராடி போராடி செதுக்கி செதுக்கி வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு இப்ப கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய கலக்கம் இருந்துச்சு. ஏன்னா திருக்கணிதப்படி அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு, வாக்கியப்படி மார்ச் மாசத்துக்கு பிறகு அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது.
ம்.
ஏற்கனவே ராசியில கேது, ஏழுல சனி, இப்போ ஏழுல ராகு உட்கார்ந்துருக்காரு. இதை தாண்டி பதினொன்னுல லாபத்துல இருந்த குரு மறையறாரே அப்படின்னு ஒரு பெரிய பயம் இருக்கும் சிம்மராசிக்கு. தயவு கூர்ந்து பயப்படவே வேணாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நான் முன்னாடி சொன்னேன், விடாமுயற்சிக்கும் போராட்ட குணத்துக்கும் ஒரு உதாரணமா இருப்பாங்க. எவ்வளவு பெரிய சவால்களா இருந்தாலும் அதை சாமர்த்தியமா ஜெயிக்கக்கூடிய துணிவு அவர்களுக்கு இருந்தது.
ம்.
இந்த காலகட்டம் குரு பகவான் பன்னெண்டுல மறைஞ்சாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கக்கூடிய இடம் மிகச்சிறந்த இடத்தை பார்க்கிறார்.
ம். ம்.
அதுவும் முதல் பார்வையா சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாவது இடத்தை குரு பார்க்கிறாருங்க.
ம்.
இப்ப நாளை குரு பார்க்கும் பொழுது வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அவங்க பல நாட்களாக வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் இறைவனுடைய அருளோடு ஒரு சுபகாரியம், கெட்டி மேல சத்தமோ அல்லது ஒரு மங்கள வாத்தியங்களோ முழங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும்.
எதுவுமே இல்லைன்னா கூட ஒரு பூஜை புனஸ்காரமாவது பண்ணுவாங்க வீட்டுல.
நடந்தே தீரும் அந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு இப்ப வருதுங்க.
ம்.
அதே மாதிரி ரொம்ப நாளா வீடு வாங்கணுன்ற ஒரு கனவோடு இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளோடு ஒரு நல்ல வீடு அமையும். இதுக்கு முன்னாடி நான் பல இடத்துல அலைஞ்சிட்டேன் சார், பல இடத்த பார்த்தேன் சார், எனக்கு எதுவுமே ஒத்து வரல சார், அல்லது இருக்கிற வீட்டுல கூட ஒரு பிளசண்டா என்னால இருக்க முடியாம இருந்துச்சு சார் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கடவுளுடைய அருளோடு ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி தொழில் முறை சார்ந்த விஷயத்துல சிம்மராசிக்கு நாலாம் இடமான தொழில் சாணத்தையும் குரு பார்க்கிறாருங்க. அப்ப தொழில்ல ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணவங்க எல்லாம் ஒரு அடிஷ்னலா ஒரு ரெண்டு தொழில் சேர்த்து பண்றதுக்குரிய காலமா இருக்கும். அல்லது பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு பெரிய லாபமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சிம்மராசிக்காரர்கள்லாம் பிசினஸ்ல ஒரு நல்ல ஒரு பீக் பீரியடை இந்த காலகட்டம் அவர்களுக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். சோ ஆறாவது இடத்தை குரு பாக்குறாருங்க. ஆறு குரு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு மறைமுகமா இருந்த போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சிகள் எல்லாம் விலகும். ரெண்டாவது பொருளாதார நெருக்கடியில இருந்த சிக்கல்கள் சரியாகும். ஒரு வாரா கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல வரும். ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கேன் சார் நான், எனக்கு லோன் கிடைக்காமலே இருக்கு, இந்த லோன் வந்துச்சுன்னா வீடு ரெடியா இருக்கு நான் புக் பண்ணிடுவேன், அல்லது ஒரு இனிஷியல் பேமெண்ட் கொடுத்துட்டேன் இது வந்துச்சுன்னா நான் அதை செட்டில் பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் கடவுள் அருளோடு கிடைக்கும்.
ம்.
கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரெடிட் கார்டு விஷயத்துல நிறைய சிம்மராசிக்காரர்கள் மாட்டிட்டு இருந்திருப்பாங்க, தேவையில்லாததுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த சிக்கல்கள்லாம் சரியாகும். அதே மாதிரி உடல் ரீதியா மன ரீதியா சிகிச்சை எடுத்துக்கிட்டவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ஒரு பெரிய மன தெளிவை தரக்கூடியதாக இருக்கும். ஆறாவது இடத்தை குரு பார்க்கறதுனால. அதே மாதிரி எட்டாவது இடத்தை குரு பார்க்கிறாருங்க. எட்டை குரு பார்க்கும் பொழுது அஷ்டமஸ்தானத்தின் மீது பதியக்கூடிய குரு பார்வை இல்லற வாழ்க்கையில் இருந்து வந்த சஞ்சலங்களை சரி பண்ணும். சிம்மராசிக்காரர்களை நம்ம கேட்டு பார்த்தோம்னா அந்த லாஸ்ட் ஒரு மூணு வருஷமா ஃபேமிலியில யாரும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா ஏழுல சனி, ரெண்டுல கேது, எட்டுல ராகு. அப்ப கோச்சார் அடிப்படையில சர்ப்பதோஷமும் அவங்கள போட்டு ஆட்டி படைச்சது, மாங்கல்ய தோஷம்னு சொல்லக்கூடிய ஏழாவது இடத்துல சனி இருந்துச்சு. நிறைய பேத்துக்கிட்ட ஏமாந்துருப்பாங்க சிம்மராசி. அது அன்பால, பாசத்தால, காதலால ஏமாற்றப்பட்டிருப்பார்கள். அது உண்மையை சொல்லணும்னா இவங்க ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்துருவாங்க சார். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எல்லா விஷயத்திலையும் ரொம்ப பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. இவங்க டிரான்ஸ்பரண்டா இருந்துட்டு அந்த டிரான்ஸ்பரன்சி எதிரில் இருக்கிறவங்கள்ட்ட எதிர்பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது அது அந்த இடத்துல அவங்க திரும்ப கொடுக்க முடியாம போகும்போது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மனசஞ்சலத்தை தந்து, அதே மாதிரி இந்த பாஸ்ட் மூணு வருஷத்துல கண்டிப்பாக ஒரு காதல் தோல்வி ஏற்பட்டிருக்கும்.
ம்.
பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள் ஆணா இருந்தாங்கன்னா பெண்களால பிரச்சனை வந்திருக்கும், பெண்ணா இருந்தா கண்டிப்பா ஆணால பிரச்சனை வந்திருக்கும். அது பிரச்சனை இந்த சென்ஸ் அது அவங்களுக்கு மன ரீதியாகவாவது ஒரு பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கும். ஏன்னா அந்த சனி ராகுவோட தொந்தரவு அப்படிப்பட்ட சூட்சுமங்களை தரும்.
ம்.
இல்லற வாழ்க்கையில இருந்தவங்களுக்கும் பல நெருக்கடிகளை கொடுத்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாம இருந்திருப்பாங்க, கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும், அல்லது நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு இருந்திருக்கும், அல்லது நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா தான் இருக்கோம், பாசமா தான் இருக்கோம், மூணாவது நபரால பிரச்சனை வந்துட்டே இருக்கு வீட்டுல அப்படின்லாம் நிறைய நினைச்சிருப்பாங்க. அந்த சிக்கல்களை இந்த அஷ்டமத்தின் மீது பதியக்கூடிய குரு பார்வை சரி பண்ணும்.
ம். ம்.
அப்ப காதல்ல இருந்த பிரச்சனைகள் சரியாகும், களத்திரத்துல இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும்.
ம்.
அதே மாதிரி சுபகாரியம் சார்ந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் அந்த அஷ்டமஸ்தானத்துல மாங்கல்ய ஸ்தானத்தை குரு பாக்குறதுனால திருமண வாய்ப்புகள் கூடி வரும். ஆண்டவன் புண்ணியத்துல அவங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையக்கூடியதா இருக்கும்.
ம்.
மறு வாழ்க்கை மறுமணத்தை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கும் இறைவனுடைய அருளோடு ஒரு சுபமாங்கல்யம் கூடி வர்றதுக்குரிய வாய்ப்பை சிம்ம ராசிக்கு கொடுக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சோ பன்னெண்டுல குரு வந்து மறைஞ்சிருக்கிறதுனால தேவையற்ற விரய செலவுகள் ஏற்படும் இந்த காலகட்டத்துல.
ம். அதுல எச்சரிக்கையா இருக்கணும் அவங்க.
ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம்.
அன்வான்டா நிறைய செலவு பண்ணுவாங்க. முன்னாடி நம்ம பேசும்போது தேவையில்லாததுக்கு செலவு பண்ண வைக்கும். ஆஹ் இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா மது மாது சூது இது என்டர்டெயின் பண்ணும் இந்த காலகட்டம்.
ம். ம். ம்.
எந்த விஷயம் தப்புன்னு நினைக்கிறோமோ அதை செய்யணும்னு தோணுங்க. அப்ப அந்த விஷயங்கள்லாம் தயவு கூர்ந்து இவர்கள் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்.
நிச்சயமா. ஆல்ரெடி கேது இருக்கிறப்பயே உங்க கொஞ்சம் தீய பழக்கத்துக்குலாம் அடிமையாயிட்டாங்க.
ரெண்டாவது
வெளியில வர முடியாம இருக்காங்க.
ரெண்டாவது சார், இந்த கேது என்னைக்கு வந்துச்சோ இந்த ஒரு அஞ்சு மாசம் நீங்க பாத்தீங்கன்னா மனநோயாளி மாதிரி இருப்பாங்க.
ம்.
வெளியில வர்றதுன்றது இல்லைங்க சார். நீங்க ஒரு விஷயத்த தப்புன்னு சொன்னா கூட அது அவங்களுக்கு புரியாதுங்க.
ஆமா, ரெகக்னைஸ் பண்ண மாட்றாங்க. ம்.
நீங்க எதை சொன்னாலும் சிம்மராசிக்காரர்கள் வந்து உண்மையை சொல்லணும்னா மனரீதியா பெரிய வழியில இருப்பாங்க, மன உளைச்சல்ல இருப்பாங்க. இந்த காலகட்டங்கள்ல தெளிவற்ற முடிவுகளை எடுப்பார்கள். தெளிவில்லாம தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ராசியில கேது வரும் பட்சத்துல சந்திரனோட கேது சேர்ந்துச்சுன்னா சந்திர கிரகண தோஷத்தை ஏற்படுத்தும்.
ஓ! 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 ம்.
அது வந்து இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா ஒண்ணு உடல் ரீதியா பிரச்சனையை கொடுத்துரும், இல்ல மன ரீதியா பிரச்சனை கொடுத்துரும்.
ம்.
அப்போ ஒரே அட்வைஸ் பண்ணணும்னா மனசாட்சிக்கு தப்புன்னு செய்யற எந்த விஷயத்தையும் தயவு செஞ்சு இவங்க செய்யக்கூடாது.
ம்.
அப்படி செஞ்சுட்டு அதோட பின் விளைவுகள் ரொம்பவே பெருசா இருக்கு சார். சாதாரணமா இருக்காதுங்க. ரொம்ப பெரிய விளைவுகளை இவர்கள் சந்திப்பார்கள். அதுல மட்டும் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும்.
ம்.
உங்க மனசுக்கு ஒரு விஷயம் தப்புன்னு தோணுதா, இதை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, தயவு செஞ்சு விட்டுருங்க. இல்ல பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ள போயிட்டா தவறுதலான சேர்க்கையை கொடுத்துருங்க, தவறுதலான பழக்க வழக்கத்தை உருவாக்கி விட்டுடும். தேவையில்லாத சில விஷயத்துக்கெல்லாம் அடிமை ஆயிடுவாங்க.
ம். அதுவும் இப்ப பன்னெண்டுல வேற குரு மறைஞ்சிருச்சு. அதனாலதான் அழுத்தி அழுத்தி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
மறைஞ்சிட்டாரு, ரொம்ப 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 கவனமா இருக்கணும்.
ஆ.
ஏன்னா நம்ம நம்ம நேர்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்த மனசு வலிக்க கூடாதுன்னு நம்ம என்னதான் மென்மையாக சொன்னாலும் உரிமையா இதை என்னால மறுக்க முடியல. எனக்கு அதை அதை பொய் சொல்றதுல விருப்பம் இல்லை.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
ஏன்னா நல்ல விஷயங்கள் கடவுள் எப்படியா இருந்தாலும் கொடுத்துருவாரு.
ம்.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு உடம்ப பாத்துக்கணும், மனசை பாத்துக்கணும். எந்த விஷயம் எதிர்மறையான விஷயங்கள் நடந்தாலும் ஏதோ ஒரு காரணத்துக்கு நடக்குதுன்ற ஒரு எண்ணத்தை மட்டும் இந்த காலகட்டத்துல அவங்க வச்சுக்கணும்.
ம்.
அதை மட்டும் கொஞ்சம் தெளிவு இருந்துட்டா போதும். ரெண்டாவது, அதீதமான யோசனை இருக்கக்கூடாது. ஏன்னா தூங்க மாட்டாங்க சார். ராசியில கேது வந்துருச்சுன்னா தூக்கமின்மை கூட வந்துரும்.
அரக்கண்ல தூங்குறது, படுத்து படுத்துக்கிட்டே பிறண்டு பிறண்டு படுக்கிறது.
அரகண்ல தூங்கிடுவாங்க சார், உட்கார்ந்துகிட்டு தூங்குவாங்க, கார் ஓட்டின் போது தூங்குவாங்க.
ம்.
அதே மாதிரி படுத்தா தூக்கமே இருக்காது சார். மின்னேரம் ஃபுல்லா சிந்தனையா தான் சார் இருக்கும். பன்னெண்டு மணிக்கு தூக்கம் வரலன்னு ரீல்ஸ் பாக்குறேன்னு செல் எடுப்பாங்க.
ம்.
விடியற வரைக்கும் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆறு மணிக்கு மேல கண்ணு எரியும் போதுதான் படுத்துட்டு தூக்கமே இல்லை நைட்டெல்லாம் அப்படின்னு பேசுவாங்க. இதெல்லாம் இந்த சிக்கல்கள் வரும்.
ம்.
எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல சிம்மராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும்.
ம்.
நர்வஸ் ரிலேட்டடான சிக்கல்களை அது கண்டிப்பாக தரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு அட்வைஸ், தப்பான பழக்க வழக்கம், தப்பான சேர்க்கை, தவறுதலான விஷயத்துக்குள்ள தயவு செஞ்சு போவேணாம். அப்படி போனா அது பெரிய விளைவுகளை தரும்.
நிச்சயம், நிச்சயம். பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது சிம்மராசி பெண்களுக்கு?
சிம்மராசிக்காரர்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் தொழில் சாணத்தை குரு பாக்குறதுனாலையும் எட்டாவது இடத்தை குரு பாக்குறதுனாலையும் தொழில் முறை சார்ந்த விஷயங்கள்ல ஆஹ் ஒரு ஆண்டர்பிரனர் ஆகணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் சார்.
ம்.
நான் ஒரு பிசினஸ் பண்றேன், ஒரு ஸ்மால் ஸ்கேல்ல ஒரு ஷாப் நான் ஆரம்பிச்சிருக்கேன், இதை டெவலப் பண்ணவே முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த கேதுவோட ஞானத்தால, ஏன்னா அவங்க நிறைய இந்த அஞ்சு மாசம் நிறைய பட்டுட்டாங்க.
ம். ம்.
நிறைய இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் பண்ணியிருப்பாங்க, அல்லது டெசிஷன்ஸ் எடுத்து தப்பா இருக்கும். சோ அந்த கேதுவினுடைய ஞானத்தால கண்டிப்பா சில நல்ல விஷயங்களை அவர்கள் முன்னெடுத்து அதில் வெற்றி பெறுவதற்குரிய காலமாக இருக்கும். பெண்களுக்கு மறைக்காம ஒரு அட்வைஸ் பண்ணணும்னா யாரோட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க, பழகுங்க. இல்லாட்டி பெரிய ஏமாற்றத்தை துரோகத்தை சத்தியமா சந்திப்பார்கள்.
ம்.
ஏன்னா பார்த்து
தேவையில்லாத வார்த்தைகளை எங்கேயும் பேசக்கூடாது.
வார்த்தைகளையும் பேசக்கூடாதுங்க. ரொம்ப over possessiveness, over caring, over love, over affection இருக்கக்கூடாது. ஏன்னா ஏழுல சனி, ஏழுல ராகு இப்போ இருக்கு, ஏழுல சனி ராகு இருக்கக்கூடாது. இன்னும் மார்ச்சுக்கு பிறகு வாக்கியப்படி அஷ்டம சனி ஆரம்பிக்கும். இந்த அஷ்டம சனி ஆரம்பிச்சுட்டா இன்னும் பெரிய சவால்களை தரக்கூடிய நேரமாகத்தான் அது இருக்கும்.
ம்.
அப்போ இந்த ரெண்டு விஷயத்துல கவனம். ஓ ஒண்ணு பர்சனல் லைஃபை பாத்துக்கணும்.
ம்.
பர்சனல் லைஃப் இந்த சென்ஸ் எதை வேணாலும் வச்சுக்கோங்க, இதுதான் பர்சனல் லைஃப்னு இல்லை.
ம்.
உங்க மனசாட்சிக்கு வெளியே சொல்லாது எல்லாம் பர்சனல் தான்.
ம்.
அந்த விஷயத்துல தயவு செஞ்சு கவனமா இருக்கணும்.
ம்.
அது அது ஃபேமிலியா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், பணம் விஷயமா இருக்கட்டும், எதை தொட்டாலும் ஒண்ணுக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு பண்றது நல்லது. அடுத்தவருடைய அட்வைஸை தயவு செஞ்சு இந்த காலத்துல கேட்கக்கூடாது. உங்க மனசாட்சிக்கு சரின்னு படுற விஷயத்த செய்யுங்க, தப்புன்றதை விலகிடுங்க.
ம்.
இவங்க சொல்றாங்க இது சரி, அவங்க சொல்றாங்க இது தப்புன்னுலாம் நீங்க எதையுமே டெசிஷன் எடுத்தா அது தவறுதலா போய் முடியும் இந்த காலத்துல. தயவு செஞ்சு ஜாகிரதையா இருந்து.
நிச்சயமா, நிச்சயமா. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்.
இவங்க வந்து சூரிய பகவானை வழிபடுறது ஒரு பெரிய சால சிறந்த விஷயம். ஏன்னா ராசிநாதன் சூரியன், அந்த இடத்துல கேது வரும் பொழுது கோச்சார் அடிப்படையிலே வந்து உண்மையை சொல்லணும்னா அது ஒரு கிரகணத்துக்குரிய ஒரு இடமாகத்தான் பார்க்கப்படுது. அதிகாலையில எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வந்தாலே போதும், இவனுடைய வாழ்க்கை மிகப்பெரிய தெளிவை தரக்கூடியதாக இருக்கும். சூரிய நமஸ்காரம் பொழுது நம்ம ஆளுங்க எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, காலையில எந்திரிக்கணும், குளிக்கணும், திருநீரை பூசணும், வெளியில வந்து நின்று நம்ம கையெழுத்து கும்பிடணும் சூரியனை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை.
இல்லையா?
இல்ல.
ஆ.
அது ஏன் சொல்றேன்னா, சூரியன் வந்து உலகம் முழுக்க வியாபிச்சிருக்கக்கூடிய ஒரு கடவுள். அந்த ஒளி கிரகத்தை எப்படி நீங்க வழிபடணும்னா, எந்த ஒரு வழிபாட்டையுமே ஆத்மார்த்தமாக நீங்கள் அந்த கடவுளோட பேசினாலே உங்களுக்கு தரும் சார். அதுவும் குறிப்பா சூரியன் சந்திரனை தொடர்புபடுத்தும் பொழுது நீங்கள் அந்த கிரகத்தோடு நேரடியா பேசக்கூடிய வாய்ப்பு அந்த ரெண்டு கிரகத்துக்கு தான் கடவுள் கொடுத்திருக்காரு.
ம். ம்.
நீங்க வெளியில வந்துட்டு காலையில, எனக்கு காலையில நேரம் இல்லை சார், நான் ஏழு மணிக்கு எந்திரிச்ச உடனே பஸ் வந்துடும், கேப் வந்துடும், ஆபீஸ்க்கு ஓடணும்னு நினைக்கிறவங்க கூட சரி, நீங்கள் வண்டியில போகும்போது கூட அந்த சூரியனை பார்த்தா மனசார ரெண்டு நிமிஷம் பேசுங்க.
ம். ம்.
ஒவ்வொரு நாளும் அந்த சூரியனுடைய வெளிச்சம் உங்க மேல படும் பட்சத்துல அந்த சூரியனை நீங்கள் பார்த்து வணங்கும் போது சத்தியமாக அந்த சூரிய பகவான் உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுப்பார். இவங்க வேற எந்த பரிகாரமும் பண்ணணுன்ற அவசியம் கூட கிடையாது சார்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஒரு இருபத்தி ஒரு நாள் ஒரு சேலஞ்சா கூட சொல்றேன், இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியாக சூரிய வழிபாட்டை இவர்கள் செய்து வந்தார்கள் என்றால் இந்த காலகட்டத்துல வரக்கூடிய எழுபத்தி மூன்று நாட்கள்ல இவங்களுக்கு ஒரு பெரிய யோகம் உண்டு.
ம். ம். ம்.
நம்ம மேற் சொன்ன எந்த விஷயம்லாம் இவங்க கவனமா இருக்கணும், இவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க போகுது, இவங்களுக்கு தேவையற்ற சில சவால்கள் வரும்னு பேசுறோமோ அந்த விஷயங்கள்ல இருந்தெல்லாம் சத்தியமாக இவர்கள் தற்காத்துக் கொள்ள முடியும். ஏன்னா அப்ப காலையில எந்திரிச்சோடனே சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம், அந்த சூரியனோட மனசை விட்டு பேசுங்க.
இந்த ஆதித்ய ஹிருதயம் கேட்கறதும் நல்லது இல்லை உங்களுக்கு.
தாராளமா கேட்கலாம்.
ம்.
ஆதித்ய கிருதயம் கேட்கலாம், அதே மாதிரி பக்கத்துல ஏதாவது ஒரு சூரியன் தொடர்புடைய கோவில் இருந்துச்சுனாலும் போயிட்டு வழிபடலாம்.
ம்.
அதெல்லாம் தப்பு இல்ல.
இல்ல கிரகத்துக்குள்ள சூரியன் இருக்கு, அதை வழிபடலாமா?
தாராளமா வழிபடலாம்.
ஆ.
பெரும்பாலும் நவகிரகத்துல இருக்கக்கூடிய சூரியனை வழிபடலாம். அல்லது பெரும்பாலும் சிவன் கோயில்ல சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சிலைகள் நம்ம பார்த்திருப்போம்.
ம், ம், ம்.
அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை வழிபடுவதும் நல்லது. ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு சூரிய வழிபாடு செய்யறது இன்னமும் அவர்களுக்கு உத்தமமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சோ அந்த வழிபாடு செஞ்சா மிகப்பெரிய பலம் அவங்களுக்கு உண்டு.
நிச்சயம். நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி சார்.